வகுப்பு தமிழ் மூன்றாம் பருவம் இயல் இரண்டு உண்மை ஒளியில் உள்ள புக் பேக் ஆன்சர் பார்க்கலாம். மதிப்பீடு: உண்மை ஒளி படக்கதையை சுருக்கி எழுதுக. ஜென் குரு ஒருவர் மாணவர்களுக்கு பாடம் கற்பித்துக் கொண்டிருந்தார். குழந்தைகளிடம் உண்மையான ஒளி எது என்பதைப் பற்றி இன்று அறிந்து கொள்ளப் போகிறோம் என்று கூறிவிட்டு தொடங்கினார். பிறப்பின் அடிப்படையில் எல்லா உயிரும் ஒன்றே. பசி, தாகம், தூக்கம் ஆகியவை எல்லா உயிர்களுக்கும் உண்டு. அதுமட்டுமில்லாமல் இரவும் பகலும் மாறி வருவது போல் வாழ்வில் இன்பமும் துன்பமும் மாறி மாறி வரும் என்று கூறினார். பிறகு இருள் கலைந்து வெளிச்சம் வந்துவிட்டது என்பதை எந்த நொடியில் நீங்கள் அறிவீர்கள் என்று மாணவர்களிடம் கேட்டார். அதற்கு ஒரு மாணவன் தொலைவில் நிற்கும் விலங்கு குதிரையா கழுதையா என்பதை அடையாளம் காணக்கூடிய நொடியில் வெளிச்சம் வந்துவிட்டதை நான் அறிவேன் ஐயா என்றான். அதற்கு அதனை குரு ஏற்றுக் கொள்ளவில்லை. மற்றொரு மாணவன் தூரத்தில் இருக்கும் மரம் ஆலமரமா அரச மரமா என்பதை அடையாளம் காணக்கூடிய நேரத்தில் உண்மையான விடி உண்மையாக விடிந்துவிட்டது என்பதை அறியலாம், சரிதானே ஐயா என்றான். குரு வேறு யாருக்காவது தெரியுமா என்று கேட்டார். உடனே மாணவர்கள் எங்களுக்கு தெரியவில்லை ஐயா, தாங்களே கூறிவிடுங்கள் என்று கேட்க கேட்டுக்கொண்டனர். ஒரு மனிதனை காணும்போது இவர் என் உடன் பிறந்தவர் என்று நீங்கள் எப்போது உணர்கிறீர்களோ அப்போதுதான் உண்மையான ஒளி உங்களுக்குள் ஏற்படுகிறது என்பது பொருள் என்று குரு கூறினார். இரவும் பகலும் வெறும் காலோ கால வேறுபாடுகள்தான். உண்மையான ஒளி உள்ளத்தின் உள்ளே ஏற்பட வேண்டியது என்பதை நீங்கள் அறிந்த விளக்கத்தின் மூலம் நாங்கள் புரிந்து கொண்டோம் ஐயா என்று மாணவர்கள் கூறினர். உங்களுக்குள் ஒளி இல்லையென்றால் உச்சி வெயிலில் உச்சி வெயில் கூட காரிருளே என்பதை புரிந்து கொள்ளுங்கள் என்று கூறிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார். வகுப்பு முடிந்த பிறகு குரு அருகில் உள்ள குரு அருகில் உள்ள சிற்றூருக்கு புறப்பட்டு சென்றார் சென்றார். இருட்டுவதற்குள் ஊரை அடைய வேண்டும் என்று எண்ணிக்கொண்டே சென்றார். சாலையோரம் ஒருவன் மயங்கி கிடந்தான். குதிரையை நிறுத்தி கீழே இறங்கி குரு அந்த மனிதனை எழுப்பி பார்த்தார். அவன் மயக்க நிலையிலே இருந்தான். மீண்டும் மீண்டும் எழுப்பியதில் மயங்கியவன் எழுந்தான். மயங்கி கிடந்தவருக்கு குரு கொஞ்சம் நீரை கொடுத்து குடிக்க செய்தார். மயங்கியவன் தான் பசியால் மயங்கி விழுந்து விட்டதாகவும் பக்கத்து ஊருக்கு செல்ல வேண்டும் என்று கூறினான். குருவும் அவன் மேல் பரிதாபப்பட்டு அவனை குதிரையில் அழைத்து செல்ல எண்ணினார் எண்ணினார். அதனால் அவனை மெதுவாக குதிரையின் மீது குரு ஏற்றினார். குதிரையில் ஏறிய அவன் குதிரையை அடித்து விரட்டத் தொடங்கினான். குதிரை திருடுவதற்காகத்தான் மயங்கியது போல் நடித்துள்ளான் என்பதை குரு உணர்ந்தார். குரு குதிரை இல்லாமல் எங்கும் செல்ல இயலாது என்பதால் எப்படியாவது ஒரு குதிரையை வாங்கி கொண்டுதான் ஊருக்கு திரும்ப வேண்டும் என்று முடிவெடுத்தார். அங்கு சந்தையில் குருவின் குதிரை நின்று கொண்டிருந்தது. குரு அவன் தோலை தொட்டார்.
குழந்தாய் என்று அழைத்தார். ஒன்றும் தெரியாதவன் போல் குருவை பார்த்து ஆ நீங்களா என்று கேட்டான். குரு அவனிடம் யாரிடமும் சொல்லாதே என்றார். குதிரையை திருடியவன் எதை ஏன் என்று கேட்டான். குதிரையை நீயே வைத்துக்கொள். ஆனால் இது உனக்கு எப்படி கிடைத்தது என்று யாரிடமும் சொல்லாதே என்று குரு கூறினார். திருடன் இவர் ஏமாந்தது யாருக்காவது தெரிந்தால் அவமானம் என்று நினைக்கிறார் போலிருக்கிறது என்று மனதிற்குள் நினைத்து கொண்டான். உடனே குரு நீ நினைப்பது எனக்கு புரிகிறது குழந்தாய். ஆனால் நான் ஏமாந்து போனது தெரிந்தால் எதிர்காலத்தில் உண்மையிலேயே யாராவது சாலையில் மயங்கி கிடந்தால் கூட அவர்களுக்கு யாரும் உதவ முன்வரமாட்டார்கள். புரிகிறதா? குறுகிய தன்னலத்துக்காக நல்ல கோட்பாடுகளை அழித்து விடக்கூடாது. நீ இதை இதை நீ தெரிந்து கொள் என்று கூறினார். குதிரையை திருடியவன் குருவின் பெருந்தன்மை உணர்ந்து வெட்கி தலை குனிந்தான். Thank you. Please subscribe my channel.